ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை இருபதாம் தேதி ஆடி கிருத்திகை வருது. அன்றைய நாள் ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஏகாதசி திதியும் சேர்ந்து வருகிறது. அதி அற்புதமான ஒரு நாள். வெற்றியையும் செல்வத்தையும் அள்ளி தரக்கூடிய ஒரு வசிய மையையும் பத்து சக்தி வாய்ந்த மண் murugan பெருமானோட மந்திரத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானை வழிபடுறதுனால வாழ்க்கையில் வெற்றியும் செல்வமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த நாளில் அவருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொன்னாலே தடைகள் நீங்கி வாழ்க்கையில் தனித்துவமான மாற்றங்கள் ஏற்படும். ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானின் அருளை முழுவதுமாக பெறுவதற்கு இந்த மந்திரங்கள் நிச்சயமாக உதவும். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி வரமளித்த தினமாக தான் ஆடி கிருத்திகை தினம் நம்பப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டோம்னா வேண்டிய வரங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் முருக பக்தர்கள் விரதமிருந்து வழிபடுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி கிருத்திகை ஜூலை இருபதாம் தேதி கொண்டாடப்படுது. அன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபடுறதுனால வெற்றி, செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த நாளில் முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த பத்து மந்திரங்களை சொல்லி வழிபட்டா செல்வம், வெற்றி, தைரியம், புகழ், பதவி இப்படி எல்லாமே நம்மளை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகப்பெருமானோட மந்திரங்களை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். முதல்ல ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமக. இந்த மந்திரம் மன வலிமையை மன வலிமையை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், குழப்பமான நேரத்தில் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். இரண்டாவது மந்திரம் ஓம் சரவண பவாய நமக. இது புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றது. தடைகளை தாண்டி வாழ்க்கையில முன்னேற உதவும். தைரியத்தை அதிகரிக்க சரியான முடிவுகளை எடுக்கவும் உதவும். மூன்றாவது மந்திரம் ஓம் வள்ளி கன்யாயை நமக. ஓம் வள்ளி கன்யாயை நமக. இந்த மந்திரம் உறவுகளை வளப்படுத்தும், மனதிலுள்ள கஷ்டங்களை நீக்கும், காதல் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியை தரும். இது நல்ல சக்தியை ஈர்க்கும். நான்காவது மந்திரம் ஓம் குமரையே நமக. ஓம் குமரையே நமக. இந்த மந்திரம் உங்களை உற்சாகப்படுத்தும். மாணவர்கள் அப்புறம் வேலை செய்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சியை வளர்த்து கொடுக்கும். ஐந்தாவது மந்திரம் ஓம் ஷடான நாயே நமக. இந்த மந்திரம் உங்கள் உள்ளுணர்வை மேம்படுத்தும், அறிவையை கூர்மையாக்கும், பல வேலைகளை செய்ய உதவும், சரியான முடிவுகளை எடுக்க உதவும். ஆறாவது மந்திரம் ஓம் ஸ்கந்தாய நமக. இந்த மந்திரம் மன உறுதி மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உடல் நலம் பெறவும் கஷ்டத்திலிருந்து மீண்டு வரவும் உதவும். ஏழு ஓம் சேனானியே நமக. இந்த மந்திரம் தலைமை பண்புகளை வளர்க்கும், அதிகாரத்தையும் சூழ்நிலைகளை கட்டுப்படுத்தும் திறனை நமக்கு கொடுக்கும். எட்டு ஓம் குகாய நமக. இந்த மந்திரம் ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்தும், கர்ம வினைகளை நீக்கும். ஒன்பதாவது ஓம் மயூர வாகனாயை நமக. இந்த மந்திரம் எதிர்மறை எண்ணங்கள், நம்மகிட்ட இருக்கக்கூடிய பயம், தன்னம்பிக்கையின்மையெல்லாம் போக்கும், மகிழ்ச்சி, அழகு, நம்பிக்கையை தரும், பொறாமை, அகங்காரத்தை வெல்றதுக்கு உதவும். பத்து, ஓம் கிரௌஞ்சாசுர சம்ஹாரினே நமக. நம்மகிட்ட உள்ள கோபம், சோம்பல், பேராசை இந்த மாதிரி இருக்கக்கூடிய அரக்கர்களை அழிக்க இந்த மந்திரம் சிறந்தது. மன உறுதியை வலுப்படுத்தும், வாழ்க்கையின் சவால்களை தைரியமாக எதிர்கொள்ள ஆன்மீக பலத்தை கொடுக்கும். ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறதோட இந்த மந்திரங்களை சொல்வது ஆன்மீக மற்றும் உணர்ச்சி ரீதியான முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கும். இது வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கும், நம்முடைய வலிமையை, உள் வலிமையை வளர்க்கும், செல்வம் செல்வத்தை அள்ளி கொடுக்கும், பாதுகாப்பை நமக்கு கொடுக்கும். இந்த புனித நாள் உங்கள் பிரார்த்தனைகளின் சக்தியை அதிகரிக்கும், உங்களை தெய்வீக சக்தியோட இணைக்கும். ரொம்பவே அற்புதம் வாய்ந்த இந்த பத்து மந்திரங்களை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் அந்த கிருத்திகை நாளில் சொல்லுங்கள். அடுத்தது நமக்கு வெற்றியையும் செல்வத்தையும் வசியமாக்கக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிகத்தை நம்ம பார்த்துடலாம். இதற்கு கிருத்திகை நாளில் நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் ராகு கால யமகண்டம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி நல்ல நேரம் பார்க்கணுன்னு இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு உங்கள் வழிபாடு நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை செய்யலாம். இதற்கு ஒரு அகல் தேவை. மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லா சு புதுசு தான் எடுத்துக்கணும்னு இல்லை, புதுசு இருந்தாலும் எடுத்துக்கலாம், பழசை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி சுத்தமான ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு செம்பருத்தி இலை, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கொஞ்சமாக வந்து சந்தனம், இதை எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை நம்ம ஏன் வைக்கிறோன்னா, செம்பருத்தி இலை பணத்தை வசியமாக்கக்கூடியது. பண வசியத்திற்கு செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூலாம் பண வரவை நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உகந்தது இந்த செம்பருத்தி இலை. வேல் போன்ற வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த செம்பருத்தி இலையை நம்ம இதற்கு பயன்படுத்துவதனால நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். செம்பருத்தி இலை. அடுத்து கிராம்பு எடுத்திருக்கோம். கிராம்பு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருள். அடுத்து ஏலக்காய். ஏலக்காவுக்கு இயற்கையாகவே வசியத்தன்மைங்கிறது இருக்குது. ஏலக்காய் பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். வசியத்தன்மையை அதிகரித்து கொடுக்கறதுக்கு இந்த ஏலக்காயை நம்ம எடுத்திருக்கோம். பச்சை கற்பூரம் பணத்தை ஈர்க்கக்கூடியது, அதனால அதை பச்சை கற்பூரத்தை எடுத்திருக்கோம். சந்தனம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான பொருட்களில் ரொம்பவே முக்கியமான ஒன்று சந்தனம். சந்தன பொடியாக இருந்தால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த ஒரு வில்லையில் கொஞ்சமாக நீங்கள் பொடியாக எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த அகல் விளக்கில் கொஞ்சமாக நெய் விட்டு அந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றி விடுங்க. அது ஃபுல்லாக எரிஞ்சு முடித்ததுக்கப்புறம் அந்த சாம்பலை அந்த அகல் விளக்கில் அப்படியே வச்சுருங்க.
நல்லா ஆறி முடித்ததுக்கப்புறம் அதை அந்த கருமை நிறமாக இருக்கும் அந்த சாம்பல், அந்த சாம்பல் எடுத்து நீங்கள் விபூதி வச்சுப்பீங்க இல்லையா, அதோடு நீங்கள் இதை கலந்து நீங்கள் ஒரு சின்ன டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமுமே நீங்கள் ஆண்கள் இதை நெற்றியில் இட்டுட்டு வரலாம், பெண்களும் இதை இட்டுட்டு வரலாம். ஆனால் வந்து திருநீர் இட்டுட்டு வரும்போது பெண்கள் கொஞ்சமாக மஞ்சள் இல்லைன்னா குங்குமம் வந்து சேர்த்து இதோட வைக்கணும். ஒரு வேலைக்கு போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா போகும்பொழுது நீங்கள் காரிய சித்திக்காக இதை தினமுமே நீங்கள் வச்சுட்டு போகலாம். பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான் இது. அப்படியே இது ரொம்ப விசேஷமான ஒரு பொருள்னே சொல்லலாம். பார்க்கறதுக்கு எளிமையானது, ஆனால் இதோட ப பலன் பார்த்திங்கன்னா பல மடங்கு. தாந்திரீக முறையில் இது ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த இந்த பொருட்கள். அதனால் இதை தினமும் வச்சுக்கிறதுனால பணத்தடை நீங்கும், வீண் விரயங்கள் கட்டுக்குள்ளே வரும், எந்த ஒரு கஷ்டமும் நம் வாழ்க்கையில் நம்மளை பின்தொடராமல் முருகப்பெருமான் கூடவே இருந்து பார்த்துக்கிற மாதிரி நமக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்கும். கிருத்திகை நாளில் மறக்காமல் இந்த பொருட்களை நீங்கள் எரித்து அந்த சாம்பலை வச்சுக்கோங்க. தினமுமே வந்து நீங்கள் நெற்றியில் இட்டுட்டு போகிறதுனால வெற்றியை வசியப்படுத்தி கொடுக்கும், பணத்தை செல்வத்தை வசியப்படுத்தி கொடுக்கும், அனைத்திற்குமே நமக்கு ரொம்ப நன்மைகளை அடுத்தடுத்து நமக்கு கொடுக்கும். ஒரு வேலைக்கு போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு திருமணத்திற்காக பொண்ணு பார்க்கவோ இல்லை மாப்பிள்ளை பார்க்க இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறீங்க, மறக்காமல் இதை இட்டுட்டு போங்க. காரிய நீங்கள் எந்த காரியத்துக்கு போகிறீங்களோ அது உங்களுக்கு சித்தியாகும். நாங்கள் வந்து இதை தினமும் வச்சுக்கலாமான்னா தினமும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம், என்ன கஷ்டம் வந்தாலும் இது வந்து உங்களுக்கு பாதுகாவலாக இருக்கும். எப்பொழுதுமே வந்து நம்ம உழைப்போடு சேர்த்து இது போன்ற வழிபாடுகள் மறக்காமல் அந்தந்த தெய்வங்களுக்குரிய சக்தி வாய்ந்த நாளில் இந்த மாதிரி செய்து நம்ம வச்சுக்கும் பொழுது அதோட பலன் பார்த்திங்கன்னா அதீத சக்தி கொண்டதையாக இருக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வருகிற ஜூலை இருபதாம் தேதி உங்களுக்கு கிருத்திகை வருது. இந்த மாதத்தில் இரண்டு கிருத்திகை வருது. அதாவது இந்த மாதத்தில் இரண்டு தடவை கிருத்திகை வருது. ஒன்று ஜூலை இருபது, இன்னொன்று ஆகஸ்ட் பதினாறு. அதை பற்றின வீடியோ கூட நான் போட்டிருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் இதை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த பொருட்களை தான தர்மங்கள் செய்யுங்க. ஒருவருக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டால் கூட அது நமக்கு நிறைய பலன்களை புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் தான தர்மங்கள் அந்த நாளில் செய்ய மறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. அதே போல் கோயில்களுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க. வீட்டில் உள்ள அனைத்து கஷ்டங்களுக்கும் சகல செல்வங்கள், அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சகல செல்வங்களும் உங்களை தேடி வர பால் வாங்கி கொடுங்க. அதோடு உங்களை முடிஞ்ச பொருட்களை நீங்கள் அபிஷேகத்திற்கு முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம். மறக்காமல் செவ்வரளி பூக்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த பொருட்களை நைவேத்தியம் பண்ணுங்கள். வீட்டில் சந்தோஷமாக ஆடி கிருத்திகையை முருகப்பெருமானை வணங்குங்க. அனைத்து நன்மைகளும் பதினாறு செல்வங்களும் உங்களை தேடி வரும். நன்றி.